நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் பகுதிகளில் சிறுநீரக விற்பனை நடைபெற்றதாக சமூக வலைதளங்களில் வந்த தகவல்களின் அடிப்படையில் சிறுநீரக விற்பனை செய்த நபர்கள் குறித்தும் அதற்கு இடைத்தரகர்களாக செயல்பட்ட நபர்கள் குறித்தும் விசாரணை செய்ய நாமக்கல் மாவட்ட மருத்துவ இயக்குநர் உத்தரவின் பேரில் தனிக்குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல். இந்த நிலையில் வறுமையின் காரணமாக தனது சிறுநீரகத்தை ரூபாய் 6 லட்சத்திற்கு கொடுத்ததாக பெண் ஒருவர் பகிர்ந்த தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நீங்களே தான் கொடுத்தீங்களா?
ம்.
உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாங்க? ஏன்னா இப்போ எல்லாம் சொப்பா கம்மி அமௌண்ட் தான் தராங்க.
ம்.
அங்கே வாங்குறது அதிகமாக வாங்குறாங்க. உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க?
எங்களுக்கு வந்து 5 தான் கொடுத்தாங்க.
5 லட்ச ரூபாய்ங்களா?
ம்.
நீங்கள் என்னைக்கு கொடுத்தீங்க?
8வது மாதம்.
போன 8வது மாதங்களா?
ம்.
உங்களுக்கு யார் கூட்டிகிட்டு போனது?
அவர் ஆனந்தன்னு ஒருத்தர்.
ஆனந்த்னு ஒருத்தருங்களா? எந்த ஊரில் கூட்டிகிட்டு போனாங்க உங்களை?
எங்களுக்கு அந்த பெரம்பலூர் தான்.
பெரம்பூர்லைங்களா? டெஸ்டெல்லாம் எடுக்கிறதுக்கு யார் கொடுத்தீங்க? கிட்னி அங்கே போய் யாருக்கு கொடுத்தீங்க நீங்கள்?
ஒரு பார்ட்டிக்காரர் சார் தான் கொடுத்தோம்.
சரிங்க.
அவர் அவங்க வந்து தஞ்சாவூரில் இருக்கிறவங்க.
ம்.
அவங்க மூலியம் அவங்களுக்கு அவங்க லேடிக்கு கொடுத்தோம்.
சரிங்க.
அந்த லேடிக்கு ஒன் சைடு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ப்ராப்ளம் டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி நாங்கள் எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க.
ம்.
எங்களுக்கு அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை, கடன் பிரச்சனை இருந்தது. அதனால் நாங்கள் அந்த இதில் இது பண்ணோம்.
அவங்க எவ்வளோ வாங்கினாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து அமௌண்ட்டு இவ்வளோன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு வந்து கைக்கு வந்து 5 தான் வந்தது.
வெறும் 5 தான் கொடுத்தாங்களா?
ம். ஏன்னா நீங்கள் கேட்குறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, ஏதோ பிரச்சனையா என்னன்னு எனக்கும் ஏதோ.
இல்லை, இப்போ அதை வாங்கி உங்களால் எப்படி இப்போ நீங்கள் கொடுத்தீங்களா? யார் கொடுத்தது?
நாங்கள் கொடுத்தோம்.
நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்களா?
ம்.
இப்போ உங்களோட உடல்நிலை எப்படி இருக்குது?
இப்போ பரவாயில்ல, நல்லா எந்த பிரச்சனையும் இல்லை.
பரவாயில்லைங்களா? பிரச்சனை இல்லைங்களா?
ம்ஹும்.
ஆப்ரேஷன் பண்ணாங்களா இல்லை எந்த மாதிரி பண்ணி எடுத்தாங்க?
அது கரண்ட் ஆப்ரேஷன் மாதிரி தான் பண்ணாங்க. அது வந்து ஒரு ஸ்டேப்லர் பின் மாதிரி தான் இருந்தது.
சரிங்க.
அதை பண்ணிட்டு வந்து ஒரு வாரம் கழித்து, 2 வாரம் கழித்து நாங்கள் போய் அங்கேயே போய் ரிமூவ் பண்ணிட்டு வந்துட்டோம். அந்த இதை.
ஓ சரி சரி. இது ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
அது டாக்டர் மூலியமாக தான் இது பண்ணோம். அங்கெல்லாம் கன்சல்ட் பண்ணி தான் இது பண்ணாங்க.
Okay okay. இப்போ நீங்கள் மட்டும் இந்த ஏரியாவில் நீங்கள் மட்டும்தானா இல்லை நிறைய பேர் கொடுத்துருக்காங்களா?
எனக்கு தெரிஞ்சு எனக்கு இது வரைக்கும் எனக்கு தெரியலை. நான் இதுதான் ஃபஸ்ட்டு எனக்கு அனுபவமே இதுதான்.
சரிங்க. உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு?
அவர் சப்ளையராக இருக்கார் ஹோட்டலில்.
இப்போ அவரோட நாலேஜுக்கெல்லாம் தெரியுமா? நீங்கள் கொடுத்ததெல்லாம் தெரியுமா?
நல்லா அவருக்கும் தெரியும்.
தெரியுங்களா?
ம்.
உங்கள் இப்போ குழந்தைங்க
2 பசங்க.
என்ன படிக்கிறாங்க அவங்க?
அவங்க எல்லாம் படிக்கல, வேலைக்கு போயிட்டுருக்காங்க.
பெரிய பசங்களா?
ம்.
இப்போ நீங்கள் கிட்னி கொடுத்ததுக்கப்புறம் உடல்நிலை எப்படி இருக்குது? உங்களால் வேலை செய்ய முடியுதா? பழைய இது இருக்குது, ஸ்டெமினா இருக்குதா? இந்த சத்து பழைய மாதிரி உங்களால் இருக்க முடியுதுங்களா?
இல்லை, ஓரளவுக்கு இருக்க முடியுது.
ஓகே.
வேறு எந்த தொந்தரவும் உங்களுக்கு இது வரைக்கும்?
நல்லா எந்த தொந்தரவும் இல்லை, நார்மலாகவே இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ம் பிரச்சனை எதுவும் கிடையாது. இப்போ மேற்கொண்டு நீங்கள் அமௌண்ட் எதாவது எதிர்பார்க்குறீங்களா? இப்போ உங்களுக்கு கொடுத்த அமௌண்ட்டு கம்மின்னு நினைக்கிறீங்களா?
எங்களுக்கு அதுதான் கம்மின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
சரி சரிங்க.
ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டில் எங்களுக்கு கொடுத்தது அமௌண்ட் அவ்வளோதான். திருப்பி நான் அதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து 1.50 வாங்கிட்டோம்.
ம்
கொஞ்சம் பிரச்சனை சிக்கல்லாம் நிறைய எல்லாம் கொஞ்சம் லோன் எல்லாம் வாங்கியிருந்தோமா, அதில் கொஞ்சம் சிக்கலாகி போச்சு. எல்லாம் வீடு தேடி வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்கன்ட்டு அதில் கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டோம்.
ம்
அதில் 1.50 ரூபா மீதி கைக்கு எங்களுக்கு 5 வந்துச்சு, அவ்வளோதான்.
ம் மொத்தம் உங்களுக்கு 6.5 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ம்
அவ்வளோதான் வந்தது. அதுக்கு மேலே எங்களுக்கு வரல. நாங்களும் டீட்டெயிலாக எதுவும் எங்களுக்கு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. கமிஷனு போக நமக்கு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி இது பண்ணோம். நாங்கள் எதுவும் கேட்கல, நாங்கள் கண்டுக்கவே இல்லை. நமக்கு எதுக்கு நாம் இது பண்ணியாச்சு, நமக்கு இதுக்கு மேலே நம்ம அதுக்கு எதுவும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி நானும் எதுவும் கேட்கல.
ம் நீங்கள் எதுவும் வேறு யார் யாரெல்லாம் கொடுத்துருக்குறாங்க இந்த ஏரியாவில்?
தெரியலைங்க, அது நமக்கு தெரியாது.
இப்போ நீங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்கீங்க. 8வது மாதம் கொடுத்துருக்கீங்க. ம்
ஏன்னா நீங்கள் கேட்கறது பார்த்தா ஏதோ நியூஸில் இது போட்டிருக்கீங்களோன்னு எனக்கு அது வேறு பயமாக இருக்குது.
இல்லை இல்லை, இப்போ அமௌண்ட் உங்களுக்கு வந்து அங்கே எவ்வளோ வாங்கினாலும் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் கொடுக்க அவங்களுக்கு கொடுத்த அமௌண்ட்டு 6 லட்ச ரூபான்னு சொல்கிறீங்க.
ம்
இப்போ அவங்க எவ்வளோ வாங்கியிருப்பாங்க அது உங்களுக்கு தெரியாதுல்ல.
ம்
எந்த ஹாஸ்பிட்டல் பெரம்பலூரில்?
தனலட்சுமி சீனிவாசன்.
தனலட்சுமி சீனிவாசன்.
சீனிவாசன்.
எத்தனை நாள் அங்கே தங்கியிருந்தீங்க?
அங்கே டெஸ்ட்டுக்கு போயிருந்தோம்.
ம்
டெஸ்ட்டுக்கு போய் அங்கே ஒரு வாரமாக அங்கேயே தான் தங்கி ஸ்டே பண்ணோம்.
சரிங்க. ம்
ஏன்னா நான் நார்மலாக எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருந்ததா, அதுக்கெல்லாம் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணாங்க. அது நார்மலாகவே தான் இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாம் சாப்பாடு எல்லாம் அந்த டைமுக்கு எல்லாம் இது பண்ணாங்க.
ம்
ப்ளட் டெஸ்ட்டு இதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க எனக்கு. அப்புறம் எதுவும் அதெல்லாம் எதுவும் இல்லை. அப்புறம் திருப்பி 1 வீக்கில் ஆப்ரேஷன் சொல்லி இது பண்ணியிருந்தாங்க.
ம்
சரி அப்படின்னோம். அப்புறம் பண்ணி 15 நாள் கழித்து நாங்கள் கூப்பிட்டோம்.
இப்போ நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் டெஸ்ட்டுக்கு போனீங்களா? உடல்ல எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்குலாம் போனீங்களா டெஸ்ட்?
திருப்பி நாங்கள் தையல் பிரிக்கிறதுக்கு தான் போயிருந்தோம்.
ம்
தையல் பிரிக்க ஒரு மாதம் கழிச்சு 3 மாதம் இல்லை ஒரு மாதம் வாங்க அப்படின்னாங்க.
ம்
அப்புறம் நாங்கள் போய் அதே ஃபஸ்ட்டு பிரித்தோம். இப்போ திருப்பி ரெண்டாவது பிரிக்க முடியல, புண்ணு ஆறலை அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் இன்னும் 2 வாரம் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க.
ம்
அவர் திருப்பி 2 வாரம் கழித்து நாங்கள் போய் இது பண்ணோம், நல்லா ஆறிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் நல்லாவே எல்லாம் சாப்பிட்லாம், எல்லாமே வேலையை பண்ணலாம் அப்படின்னாங்க.
ம்
நாங்கள் அதுக்கே பயந்துக்கிட்டு இல்லை ஏதாவது வேறு ஏதாவது தொந்தரவு கொடுக்குமா, எங்களுக்கு வேறு ஏதாவது பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால், அதெல்லாம் எந்த தொந்தரவும் இல்லை, எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு நீங்கள் எப்பயும் போல் இருக்கலாம், வேலை செய்யலாம்.
ம் ம்
என்ன ஒரு ஒரு வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து இன்னும் அதிகமாகும். நீங்கள் சாப்பிட்ணும் நல்லா, காய்கறி முட்டை இதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னாங்க டாக்டருங்க. சரிங்க அப்படின்ட்டு அதோட சரி திருப்பி நாங்கள் போகவே இல்லை.
நீங்கள் போகல.
ம்.
புரோக்கர் மூலியமாக போனீங்களா இல்லை தனிப்பட்ட முறையில் போனீங்களா?
இல்லை, புரோக்கர் மூலியமாக தான்.
அவர் புரோக்கர் எந்த ஏரியாக்கார் அவர்?
அவங்க அவர் பேர் ஆனந்த்.
ஆனந்துங்களா? இந்த ஏரியாவில் தான் இருக்காரா, வெளியே எங்கேயா இருக்காருங்களா?
இந்த ஏரியாவில் இல்லை.
ம்.
ம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.